Masala chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 1 ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், பட்டை, 3 கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஆயில் சூடானதும் சின்ன வெங்காயம், பூண்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரா ஸ்மெல் போனதும் ஒரு தக்காளி, தக்காளி நல்லா குக் ஆனதும் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். 5 மினிட்ஸ் கழித்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பவுடரை ஆட் பண்ணி அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு, கருவேப்பிலை சேர்த்து ஆயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் தண்ணி மட்டுமே ஊற்றி ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டு கூடவே கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான masala chicken ரெடி.
நீங்களும் செய்யுங்க இந்த masala chicken. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.